Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பின்னரத்தில் இன்றைக்கு பகலில் இருந்தே மழை குணம் தானே என்ன தம்பி, மழையாகவே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் எப்படி இருக்குன்னு இல்லை, சில்லுன்னு மழை குணமாகவே இருக்குது. மழை குணம்ட்டா எனக்கு ரொட்டி சாப்பிடணும்னு மட்டும் ஆசை வந்துடும். அதால் இன்றைக்கு ரொட்டி தான் சுட போகிறேன். என் டெய்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சமையலண்டு களைச்சி போயிட்டோம். இன்றைக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொட்டியும் சுட்டு, தேங்காய் ரொட்டியும் சுட்டு செமையாக அதோட எங்களோட சுவையான ஸ்ரீலங்கன் மாசி சம்பளம் இடிச்சு செமையாக சாப்பிட போகிறோம். என்ன தம்பி, அதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? நிறைய பேர் கூனி சம்பளம் எல்லாம் விரும்பி வந்து வீட்டை எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ வாங்க கடகடன்னு சுவையான ரொட்டியும் சுட்டு இடிச்ச மாசி சம்பளம் செஞ்சு செமையாக சாப்பிடலாம். ரொட்டிக்கு மா எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல் பர்பஸ் ஃப்ளா தான் அரிச்சு எடுத்துருக்குது பார்த்தீங்களா. இதோட வந்து வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்ப்போம். பச்சை மிளகாய், இதோட தேங்காய்ப்பு, இதோட பட்டர் கொஞ்சம் சேர்க்குறேன். உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம் நல்லா. முதல் நல்ல வடிவாக இந்த மாதிரி பட்டர், தேங்காய் பூ, மா எல்லாம் உண்டு சேர இந்த மாதிரி கலந்து விடுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் ரொட்டியை குழைக்கிற மாதிரி குழைச்சி எடுக்க வேண்டியான். ஒரு எடியாக கவிட்டு ஊற்றாமல் பார்த்து பார்த்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுக்கணும்.
இப்போ இந்த மாதிரி குழச்சாச்சு. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். சேர்த்துட்டு அப்படியே பிரட்டி குழச்சி ஏற்கனவே பட்டரும் போட்டிருக்கிறோம். ஒரு கொஞ்சமாக எண்ணெயை விட்டு குழ கேட்க இன்னும் நல்ல வடிவாக அந்த கையில் ஒட்டுப்பட்டிருக்கிற மாக்களை எல்லாம் ஒன்று சேர குழ விட்டுரும். அதுக்கு தான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு குழச்சி. இது மூடி வைப்போம். அதுக்குள்ளே சம்பல் அடிச்சு எடுப்போம். இது கொஞ்சம் எப்படி இருக்கட்டும். இப்போ வாங்க சம்பல் அடிப்போம். இதில் வந்து கட்டத்தூள் எடுத்துருக்கிறேன். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. இதோட வெங்காயம், இதோட மாசி கருவாடு. முதல்ல இது இவ்வளோத்தையும் இடிச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி இடிச்சாச்சு. இனி வந்து இதில் தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு டொம்மு டொம்முன்னு அடிக்காமல் பார்த்து மெது மெதுவாக அடிக்கணும், பறக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி இடிச்சாச்சு பார்த்தீங்களா. இனி வந்து தேங்காய்ப்பு சேர்ப்போம். தேங்காய்ப்பு சேர்த்துட்டு கணக்கணக்காக பார்த்து பார்த்து அடிப்போம். இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி இடிச்சாச்சு பாருங்கள், நல்ல கலராக வந்திருக்குது. இனி வந்து உப்பு சேர்ப்போம். உப்பு பார்த்துட்டு சேர்க்கலாம். இதோட வந்து தேசி புளி, தேசிக்காய் புளியை விடுவோம். இப்போ இடிச்சு எடுப்போம். இப்போ சம்பல் ரெடி ஆகிட்டு இனி அள்ளுவோம். ஏன்னா இப்போ சம்பல் ரெடி ஆகிட்டு இனி எடுப்போம். பார்த்தீங்களா, சூப்பரான மாசி கருவாடெல்லாம் போட்டு சுமையாக தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சம்பல். இதோட சோறு சாப்பிடவே சும்மா அந்த மாதிரி இருக்கும். இனி ரொட்டியை சுடுவோம். இப்போ தோசைக்கல்லை வைப்போம், சூடாட்டும். இப்போ ரொட்டியை தேய்ச்சி எடுப்போம். நான் இன்றைக்கி சப்பாத்தி கட்டையில் தேய்க்கல, இப்படி ஒரு பீங்கானில் தான் தேய்ச்சி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கணக்காக தேய்ச்சி எடுக்க வேண்டியது. இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு இங்கெல்லாம் நாங்கள் தேய்ச்சி வச்சுருக்கிற ரொட்டி எடுத்து என்ன போட வேண்டியா ரொட்டியை திருப்பி போடுவோம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய். இப்போ மற்ற பக்கம் அவியட்டும். இப்போ பாருங்க, ரொட்டி சுடுபட்டுட்டு பார்த்தீங்களா? ஏற்கனவே சுட்டாச்சு 3 ரொட்டி. இதே மாதிரி எல்லாத்தையும் கடை கடண்டு சுட்டெடுக்க வேண்டியான் ரொட்டியை. நல்லா மழைக்கு என்ன விட்டு ரொட்டி சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். மற்ற பக்கம் சுடுபடட்டும், ஒரு பக்கம் சுடுபடட்டும், வாசமாக இருக்கும். இந்த கீழே எல்லாம் வாசம் வந்திருக்குமே.
அதான் மேலே வந்துருக்கு.
அதான் மேலே வந்திருக்கு எல்லாரும் லைனில் ரொட்டிக்கு. சாப்பாடு ரெடி நண்பர்களே, நான் சாப்பிட போகிறேன், எனக்கு பசிக்குது. வாங்க கொஞ்சம் பாருங்க. சுவையான எங்களை மாசி சம்பல், மாசி போட்டு டிச்ச தேங்காய் பூ சம்பல், நல்ல ரொட்டி எப்படி இருக்குன்றீங்க. அதுவும் இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட சும்மா சந்த மாதிரி இருக்கும். உண்மையாக இருக்கு தெரியுமா? சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு? தம்பி சாப்பிடுவேன் எப்படி இருக்கு? மாசியல் அங்கே அடிவிட
காரம்
உண்மையாக இருக்கும். கதைக்கு வார்த்தை வருதுல கொஞ்சம் போகிறோங்க, ஒரு 2 வயசு சாப்பிட்டு தான் வருது. வேற லெவல் தெரியுமா நண்பர்களே?
சும்மா வெறும் ரொட்டியும் சாப்பிடுவோம்.
என்ன
சம்பளம் இது ஒன்று
அதுலேயே நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் தேங்காய் எல்லாம் போட்டிருக்கோம் தானே, அது சும்மாவே சாப்பிடலாம். அது சம்பலுக்கு மாசி கருவாட்டெல்லாம் போட்டிருக்கோமா, கடி விடைக்க உண்மையாக இருக்குது.
வேறு லெவலில்
இங்கே பார்த்தீங்கன்னா கடையில் சாப்பாட்டு பாசல் எடுத்து அப்படி சம்பளம் வைப்பினாங்க கரைகளோட கட்டச்சு இப்படி இந்த மாதிரி ஒரு சம்பளம் வச்சு மீன் குழம்பும் வச்சு பொன்னாங்கண்ணி வரையும் வச்சு பருப்பும் வச்சு கொடுப்பிடுவேன்.
கட்டி சாப்பிடலாம்.
நல்லா இருக்குமா நான் அப்படி சாப்பிடுக்கேன். இன்னொன்று பிளேண்டி போட மறந்துட்டேன். போகிறீங்களா? உங்களுக்கு குடிக்க
ஓ, நீங்கள் சாப்பிடுங்க, நான் கொண்டு தரேன்.
பொண்ணான கையால் ஒரு பிளேண்டி போடுது.
வரட்டும் பிள்ளைங்க ரெண்டு
வரட்டும் பிளேண்டி ரெண்டு. இன்னும் டீ பிளேண்டி தான் போடலை நண்பர்களே, ஆனால் போட்டு குடிப்பேன் நான். நல்லா இருக்கும். ஆஹா ஓஹோ அருமை அற்புதம் அப்படி இருக்கும். தக்காளி பழம் எல்லாம் போட்டு இடிச்சு நாங்கள் தானே இந்த சம்பல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு.
நாங்களும் சாப்பிடுவோம். பசிக்கு
அவைக்கு பசிக்குதா என்ன கெரியன்னு வீடியோ முடிக்கட்டான். ரொட்டி சாப்பிட ஆவலா இருக்கு. வேணா கேனால் ரொட்டி சாப்பிடாது. இந்த மழைக்கு ரொட்டி சாப்பிட சும்மா இதமா பதமா செமையா தான் இருக்கு நண்பர்களே. வேற லெவலா இருக்கு. கண்டிப்பா இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா. செம்மையா இருக்கு.